இப்போ ரவி லவ் பண்ண பொண்ணு அங்க வரா. அப்புறம் தான் ரிஷிக்கு தெரிய வருது இவங்க ரெண்டு பேரும் இப்ப பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு. இப்போ ரிஷியும் அந்த பொண்ணோட அப்பா கிட்ட போய் பேசி அவரை சமாதானப்படுத்தி அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சு ரவி கூட அந்த பொண்ணை சேர்த்து வைக்கிறான். இதை பார்த்ததும் பூஜாக்கு ரிஷி மேல அந்த கோபம் குறைஞ்சிடுது. இப்போ மத்த கிராமத்தை சேர்ந்தவங்களும் ரவி பண்ற போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. அதனால அந்த போராட்டம் இன்னும் தீவிரமாக ஆரம்பிக்குது. அங்க வந்த மிட்டல் உங்க இடத்துக்கு இதுக்கு முன்னாடி நான் கொடுக்கறதா சொன்ன விலையை விட அதிகமான விலை கொடுக்கறதா சொல்றான். அது கேட்டது அந்த கூட்டத்துல இருக்கிற பாதி பேர் அந்த போராட்டத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி சில பேர் ரவியை கடத்தி கொலை பண்ண பாக்குறாங்க. அப்ப ரிஷி போய் ரவி அவங்க கிட்ட இருந்து அவனை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறாங்க. அதே நேரம் மிட்டல் மீடியா கிட்ட ரிஷி இந்த ப்ராஜெக்ட் புடுங்கிறதுக்காக தான் அவனோட ஃப்ரெண்டை வச்சு இந்த மாதிரி டிராமா பண்ணதா சொல்றான். இந்த நியூஸை பார்த்ததும் ரிஷி மேல மக்கள் கோபமாகிடுறாங்க. அதே நேரம் ரவியோட மாமா ரிஷி அங்கிருந்து கிளம்பி போக சொல்றாரு. இப்ப ரிஷி அந்த கிராமத்தை விட்டு கிளம்பிடுறான். வீட்டுக்கு போனதும் ரிஷி அவன் அம்மா கிட்ட வாழ்க்கையில முத தடவையா தோத்து போனதா சொல்றான். அதை கேட்ட அவனோட அம்மா என்னோட பையன் என்னைக்கும் தோக்க கூடாது, கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்க. இப்ப ரிஷியா போய் அந்த போராட்ட பந்தல்ல தனியாளா உட்கார்றான். அந்த வழியா போன ஒரு பெரியவர் ரிஷிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போறாரு. இப்ப ரிஷி அந்த பெரியவர் பின்னாடி போய் பார்த்தா அந்த பெரியவரோட வயல் மட்டும் செழிப்பா இருக்கு. எல்லாரும் ஊரை விட்டு போயிட்டாங்க, நீங்க மட்டும் ஏன் போகலையான்னு கேக்குறப்ப எல்லாரும் போயிட்டா சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு அந்த பெரியவர் சொல்றாரு. அப்பதான் ரிஷிக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. அந்த ஊரை கூப்பிட்டு இந்த இடத்த அஞ்சு வருஷம் லீஸுக்கு எடுத்துக்கிறேன், அவங்க சொன்னதை விட அதிகமான பணம் தரேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், நீங்க விவசாயம் பண்ணணும்னு சொல்றான். அதை கேட்டு அந்த ஊர் மக்களும் ஒத்துக்கிட்டு ரிஷி கிட்ட லீஸுக்கு கொடுக்குறாங்க. என்னதான் அவங்க கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணாலும் அதை விக்கிறப்ப அவங்களுக்கு நஷ்டம் தான் வருதுன்னு ரிஷிக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன நினைச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.